வணக்கம். BM MATRIMONY உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிஎம் மேட்ரிமோனியிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. இப்போது நம்மளுடைய வலைத்தளமான www.bmmatrimony.comஇல் 1 ரூபாய் பதிவில் அனைத்து ஜாதகங்களும் பதிவிடுகிறோம். உங்களுடைய ஜாதக வரன்களை பற்றிய டீட்டெயில்களை 1 ரூபாய் கட்டணம் செலுத்தி நீங்கள் பதிவிட்டுக் கொள்ளலாம். இந்த பதிவுடைய காலம் அளவு கிடையாது. Validity full life time validity 1 rupee பதிவுக்கு. இதை பதிவிட்டு நீங்கள் இந்த வலைத்தளம் மூலமாக பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ லேட் மேரேஜை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இதுக்கப்புறமா எதனால் லேட் மேரேஜ் நடக்குது என்றதை பற்றி விவரமாக நம்ம பார்ப்போம். ஜாதக ரீதியாக திருமணம் தாமதமாவதற்கு காரணங்கள் என்ன? லேட் மேரேஜ் இந்த 3 கிரகங்களை தவிர்த்து ஒரு ஜாதகருக்கு நடக்கும் தசாபுத்தி திருமணம் தாமதமாவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எவ்வளவோ ஜாதகங்கள் பார்த்துவிட்டோம், எத்தனையோ ஜாதகங்கள் பொருந்தி வந்தாலும் திருமணம் கைகூடவில்லை, தடைப்பட்டு கொண்டே வருகிறது அல்லது தாமதமாகிறது என்று பலரும் கூறுவார்கள். இன்றைய காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்று பெரும்பாலானவர்கள் இளம் வயதில் திருமணம் செய்து கொள்வதை தவிர்க்கிறார்கள். 20களின் இறுதியில் அல்லது 30களின் தொடக்கத்தில் தான் பலரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இருப்பினும் அதையும் கடந்து பலருக்கு திருமணம் நடப்பது இல்லை. திருமணம் தாமதம் ஆவதற்கு ஜாதக ரீதியாக ஒரு சில காரணங்கள் இருக்கின்றன. அதை பற்றி இங்கே பார்க்கலாம். சனியால் தாமதமாகும் திருமணம். சனி கிரகத்தாலும் திருமணம் தாமதமாகும். 9 கிரகங்களில் தாமதத்தை குறிக்கும் கிரகம் சனியாகும். சனி ஒரு ராசியில் 2.5 முதல் 3 ஆண்டுகள் சஞ்சரிக்கிறார். எல்லா கிரகங்களையும் விட சனி மிகவும் மெதுவாக சுழல்கிறது. எனவே இது தாமதம் மற்றும் மந்த போக்கை குறிக்கும்.
ஒரு நபரின் பிறப்பு ஜாதகத்தில் திருமணம் கட்டம் 7ஆம் வீட்டில் சனி இருந்தால் அல்லது 7ஆம் வீடு சனியோடு ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக திருமணம் தாமதமாகும். இதற்கு விதிவிலக்காக சுக்கிரனும் குருவும் வலுவாக இருந்தால் சரியான நேரத்தில் வயதில் திருமணம் நடக்கும் சாத்தியம் இருக்கிறது. உதாரணமாக கடகலக்கணக்காரர்களுக்கு சனி ஆட்சி செய்யும் மகர வீடு 7ஆம் வீடாக அமைந்திருக்கிறது. 7ஆம் வீட்டில் நேரடியாக சனியின் மற்றும் திருமணத்தை குறிக்கும் வீடாக இருப்பதால் இவர்களுக்கு இயல்பாகவே திருமணம் தாமதமாக நடக்கும். செவ்வாய் கிரகத்தால் தாமதமாகும் திருமணம். சனி எப்படி தாமதத்தை கொடுக்கிறதோ அதே போல 7 அல்லது 8ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் அல்லது செவ்வாய் தொடர்பு கொண்டிருந்தாலோ திருமணம் தாமதத்தை குறிக்கும். மேலே குறிப்பிட்ட இடங்களில் செவ்வாய் இருக்கும்போது இயல்பாகவே அவர்களுக்கு 28 வயதுக்கு மேல் திருமணம் செய்தால் அந்த வயதுக்கேற்ற முதிர்ச்சியும் பக்குவமும் இருக்கும். இளம் வயதில் திருமணம் செய்தால் ஆரம்ப ஆண்டுகளில் திருமண பந்தத்தை சரியாக கையாள முடியாது. 2 மற்றும் 7ஆம் வீட்டில் கேது. இதற்கு அடுத்ததாக உங்களுக்கு ஜாதகப்படி 2 அல்லது 7வது வீட்டில் கேது அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு திருமண தாமதமாகும் வாய்ப்பு இருக்கிறது. சாதகமற்ற தசாபுத்தி. இந்த 3 கிரகங்களை தவிர்த்து ஒரு ஜாதகருக்கு நடக்கும் தசாபுத்தி திருமணம் தாமதமாவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜாதகத்தில் திருமணம் தாமதமாவதற்கு எந்த அறிகுறியும் இல்லை. திருமண கட்டத்தோடு சனி அல்லது செவ்வாய் தொடர்பு கொள்ளவில்லை என்றாலும் ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி நடக்கவில்லை என்றால் திருமணம் தாமதமாகும். குறிப்பாக ஒரு நபருக்கு ஜாதகப்படி அவரது 6ஆம் வீடு அல்லது 8ஆம் வீடு கிரகத்தின் தசை நடந்தால் அந்த காலகட்டத்தில் திருமணம் நடப்பது கடினம். இதற்கு சில விதிவிலக்குகள் உள்ளன. கோச்சாரப்படி கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போது மற்றும் குறுகிய கால கிரக பயிற்சிகளின் போது உங்கள் ராசிக்கு சாதகமாக அமையும் போது தாமதமாகாமல் சற்றென்று திருமணம் முடியும்.
இவற்றை கடந்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அல்லது மற்றும் குரு வலுவிழந்து இருந்தாலோ அல்லது மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் திருமணம் தடைப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற காரணங்களால் திருமணங்கள் தடைப்படுவது, தள்ளி போடுவது காரணமாக அமைகிறது. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம திருமணத்தை பற்றி நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். கூடவே நமது வெப்சைட்டான www.bmmatrimony.comஇல் பதிவு செய்கின்ற அனைத்து வரன்களை பற்றின சிறு குறிப்பும் இந்த யூடியூப் சேனல் வழியாக பதிவிட்டு வருகிறோம். உங்களுக்கு தேவை என்றால் நமது www.bmmatrimony.com என்ற வலைத்தளத்தில் 1 ரூபாய் பதிவு கட்டணத்தில் பதிவிட்டு நீங்கள் பலன் பெறலாம். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் நிறைய பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கூடவே அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.